மத்திய அரசின் யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் பட்டதாரி இளைஞர்களுக்கு உதவித்தொகையுடன் அளிக்கப்பட உள்ள ஓராண்டு தொழில் பழகுனர் பயிற்சிக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்ற தகுதியான ஆர்வமுள்ள பொறியியல் மற்றும் பொறியியல் அல்லாத பட்டதாரிகளிடமிருந்து ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலி இடங்கள் நூற்றி ஐம்பத்தி மூன்று. மாநிலங்கள் வாரியான காலி இடங்கள்: கர்நாடகம் இருபத்தி ஆறு, மகாராஷ்டிரம் இருபத்தி மூன்று, தமிழ்நாடு பத்தொன்பது, ராஜஸ்தான் பதினெட்டு, கேரளம் பத்து, புதுச்சேரி நான்கு, குஜராத் எட்டு. பொறியியல் மற்றும் பொறியியல் அல்லாத துறைகளில் இளங்கலை பட்டம் பெற்று இருக்க வேண்டும். பயிற்சியின் போது மாதம் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்கப்படும். பயிற்சி காலம் ஓராண்டு. ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டுக்குள் இருக்க வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில் பயிற்சிக்கு தேர்வு செய்யப்படுவர். H T T P S colon slash slash U I I C dot C O dot I N என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.